சார், இது நாகரிகமா சார்? பிரஸ் மீட் நடந்துகிட்டு இருக்கு, நான் பேசிக்கிட்டு இருக்கேன், நீங்க கூட வந்து பேசுறது நாகரிகமா? இது டீசென்ட்டா நீங்க முதல்ல அநாகரிகம். அவ்வளவு பெரிய ஆளா இவர்? அவ்வளவு பெரிய ஆளா கேளுங்க. பத்திரிகை நிப்பாட்டிக்கலாம், அவரு அவ்வளவு பெரிய ஆளா? இந்த மாதிரி முதல்ல.
இந்த தர்பூசணி வச்சு ஒரு வீடியோ போடுவான் பாருங்க, இந்த சாணிப்பட்டிக்கு எருமாட்டுக்கு நக்கி விட்டே மாதிரி இல்ல இருக்கு. இதுதான் பெரிய தமிழ்நாட்டுல பெரிய ஸ்டார்னு சொல்லிக்கிட்டு வாய் வைக்காம பேசிக்கிட்டு ஆயுதான். என்னமோ இவங்களுக்கு தான் இந்த உலகத்திலே இவ தான் பெரிய நடிகை, மற்ற நடிக்க தெரியாதுன்னு நினைச்சுக்கிட்டு இவங்களே பேசுதாவ. ஒரு இடத்துல ஒரு அண்ணன் பேட்டி கேட்காரு, பேட்டி எடுக்க செய்தியெல்லாம் டிவி வரும் பாருங்க, அதுல பேட்டி எடுக்காரு. அதுல ஏதோ ஒரு கேள்வி கேட்கறதுக்கு இவன் இந்த சாணிப்பட்டி வாயன் சொல்லுதான், நீ என்ன என்னோட பெரிய ஆளா, உன்னோட நான் பெரிய ஆளு, நக்குன்னு ஆளு நீ, உன் மூஞ்ச பார்த்தா நாய் கிளப்பிட்டு மோளு மாலை. டாக்டரா இருந்தனா டாக்டர் வேலையை மட்டும் பாருல, உனக்கு நல்ல இது வரவேற்பு இருக்கும். அதை விட்டு நான் நடிகன் ஆயிட்டேன், நான் அதாயிட்டேன் இதாயிட்டேன்னு என்ன வாயை கிழியுது. வாழை சைச்சு மூவாரையும் பாரு, மூவார கட்டைய. இங்க கேள்வி வீர போய் கேட்காம இருக்கும் போதே அதை அவங்க சொல்லணும் முத.